Krishna, welcome back to Saha Saranaagathi. இப்போ ஒரு சத்சங்கத்துல ஒரு இருபது பேர் இருக்கா. அந்த இருபது பேர் வந்து கண் முன்னாடி உட்காந்துட்டு இருக்கா. அவர்கிட்ட நம்ம கேட்கணும், இந்த குரூப்ல யாரோட வீட்லயாவது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள சண்டை வராம இருக்கா? வராம இருக்கணும் நல்லது. அப்படி வரவா கையை தூக்குங்கோ, ஒரு கை தூக்குங்கோ அப்படின்னு சொன்னேன். சொன்ன பார்த்தா என்ன ரிசல்ட் வந்துருக்கும் சொல்லுங்க பாப்போம். கெஸ் பண்ண போறேன். யாராவது ஒருத்தர் ஆத்துல சண்டை இல்லாம இருக்குமா? இருக்கிறத அவாய்ட் அவாய்ட் பண்ண முடியாத விஷயத்துல சண்டை போட்டுதான் ஆகணும் இல்லையா? பர்த் ரைட் அப்படிங்கிற மாதிரி இல்லையா? ஹஸ்பண்ட் ஒய்ஃப் சண்டைங்கிறது பர்த் ரைட் அப்படின்னு. அங்க வந்து இருபது பேர் இருப்பா, ஆனா நாற்பத்தி ரெண்டு கை தூக்கிருந்தா. ஏன் அப்படின்னா வீட்டுக்கு வீடுப்பா, எல்லா வீட்லயும் சண்டை இருக்கிறது, எங்க வீட்லயும் சண்டை இருக்கிறது காமன் தானே. ரெண்டு கையும் சேர்ந்து தூக்கிட்டா சரியா? அதுல என்னோட கையும் ரெண்டு இருக்கு. எதனால சொல்ல வரேன் அப்படின்னா, சண்டை எதுக்கு வருது அப்படின்னா மனஸ்தாபங்கள். ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷம் ஒரு பிறந்த ஆத்துல வந்து தன்னுடைய அம்மா அப்பாவோட இருந்து தன்னுடைய உடன்பிறந்தவர்களோட இருந்து அந்த வே ஆஃப் லைஃப் ஸ்டைலே தனியாக அந்த மாதிரி இருந்துட்டோ திடீர்னு ஒரு மரத்தை கொண்டு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல நட்டின மாதிரி இன்னொரு இடத்துல வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு புது என்விரான்மெண்ட், புது மனுஷா, புது சுச்சுவேஷன், புது ப்ராப்ளம், அது ஸ்லீப்பிங் பேட்டர்ன் மாறும், உடம்புல லாட் ஆஃப் சேஞ்சஸ் நடக்கும். அதை அப்சர்வ் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி மைண்ட் ஸ்விங் இருக்கும். அதை நம்ம புரிஞ்சுட்டு ஓஹோ என்னால் தான் நம்ம மைண்ட் ஸ்விங் ஆகுது, என்னால் தான் நம்மளுக்கு வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியல அப்படின்னு தெரிஞ்சுட்டு அது தெரியறதுக்கே ஒரு இருபது வருஷம் ஆயிடும்னு வச்சுக்கோங்க. ஸோ ஆக மொத்தம் அடிச்சு பிடிச்சி சீக்கிரம் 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 கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு ஒரு இருபது வருஷம் அது அதுலேயே ஓடி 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 ஆஃபீஸ், வீடு, அது இது அத்தனை வேலையும் முடிச்சுட்டோம். அப்பாடா இப்போ கொஞ்சம் டயர்டா இருக்கிற மாதிரி இருக்கு, இப்போ நம்ம எதிர்பார்க்கலாமா நம்ம வீடாச்சே அப்படின்னு நம்ம பார்க்கறச்சே அதில் ஹாஃப் ஆஃப் our life வந்து அதிலே போயிருக்கும். அப்போ வந்து எதிர்பார்ப்புகளும் இருக்கும், டைமும் இருக்காது, ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுறதுக்கு அந்த ஒரு சுச்சுவேஷன் நம்ம ஆக்கிக்க மாட்டோம், இக்னோர் பண்ணாட்டோம் அப்படின்னு நினைப்போம். சண்டை வர்றதுக்கு இன்னவிட்டபிள் இல்லையா, என்ன அன்அவாய்டபிள் இல்லையா? இப்போ நிறைய கேள்விகள் வருது. கேள்விகள்ல வந்து ராசி பலன் அது நிறைய வருது. அதுலேயும் முக்கியமா மூணு ராசி, என்னன்னா கும்பராசி, அதே மாதிரி தனுசு வருது நிறையா பெய்யுது, மீனம் வருது, மகரம் அப்கோர்ஸ் மகரமும் நிறைய வந்துட்டு இருக்கு. இது எல்லாமே வந்து குவரிஸ் எல்லாம் வருது. அதை தவிர்த்து உங்களுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கு, எந்த கோவிலுக்கு போகலாம், அந்த மாதிரி நம்ம சொல்யூஷன்ஸ் நம்ம கொடுத்துட்ருக்கோம். நம்ம நிறைய கோவில் வீடியோஸ் கவர் பண்ணியிருக்கோம், அந்த சொல்யூஷன்ஸ் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இப்போ நான் வந்து கோபிச்செட்டிப்பாளையம்ங்கிற இடத்துல வந்து one year one and half years இருந்திருக்கேன். அருமையான ஊர். எப்போதுமே வந்து நம்மளுக்கு ஒரு கையில ஒரு பிளெஸிங் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதோட அருமை வந்து நம்மளுக்கு அப்போ தெரியாது. அது எப்போ நம்மளுக்கு இல்லைன்னு ஆச்சோ அப்பதான் தெரியும். எல்லாமே நார்மல் தான் இல்லையா? அப்போ வந்து அந்த கோ அந்த இடத்துல இருக்கிறச்சே இல்லை, அப்பா இங்க என்ன பிரச்சனை, தண்ணி பிரச்சனை, கொசு பிரச்சனை, சாக்கடை பிரச்சனை, இந்த பிரச்சனை, அந்த பிரச்சனை, அந்த சின்ன சின்ன இஷ்யூஸ் எல்லாம் நம்ம மைண்ட்ல ஓடிட்டு இருக்கும். ஆனா அங்கேருந்து நகர்ந்து வந்துட்டு இப்ப டெல்லி மாதிரி ஒரு இடத்துல இருந்துட்டு பக்கத்துல கோயிலுக்கு போனோம்னா ஒரு இடத்துக்கு போறதுக்கு two two and half hours ஆகுது, டிராஃபிக்கு, மெட்ரோ, இது அது அப்படின்னு. ஆனா அங்க இருந்த ஒரு பீஸ் ஆஃப் மைண்ட் இங்க இல்லையோ அப்படின்னு தோணுது. அது எப்படி அப்படின்னா, ஆஹ் இஷ்டத்துக்கு பக்கத்துல கோவில் இருக்கு, சுத்தி எல்லாருக்கும் ஆக்சஸ் இருக்கு. Gobi is such a wonderful place. இப்ப நினைச்சா ஆஹா மிஸ் that Gobi life. அது ஃப்ரெண்ட்ஸ் வேலை பார்க்குறவங்களும் சரி ஃப்ரெண்ட்ஸும் சரி, அவ்வளோ அது அந்யோன்யமா இருந்தது. நம்மளுக்கு வந்து நம்மளோட பிரச்சனை எல்லாம் புரிஞ்சுட்டு அவங்களுக்கு சொல்யூஷன் பண்ணிட்டு அந்த மாதிரி ஒரு நல்ல லைஃப்ல இருக்கும். அப்போ அதோட இம்பார்ட்டன்ஸ் தெரியல, மெட்ரோ இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இப்போ பார்த்தோம்னா இப்போ இதெல்லாம் இருக்கு, அந்த லைஃப் இல்லை அப்படிங்கிறது. எப்போதுமே இக்கரைக்கு அக்கறை பச்சை நம்ம சொல்லிட்டு இருப்போம் இல்லையா, மனிதன் மனம் ஒரு குரங்கு இது அதுன்னு ஓடிட்டே இருக்கும். சரி, இதெல்லாம் இருக்கட்டும். இப்போ நான் போயிட்டு வந்த கோவில் ஒண்ணு, என்னோட சித்தி வந்து என்னை அழைச்சிட்டு போன கோவில். எனக்கு இந்த கோவிலை பத்தி ஒண்ணுமே தெரியாது. ஒரு சர்ப்ரைஸா இருக்கட்டுமே, நம்ம எப்போதுமே ரிசர்ச் பண்ணி ஹிஸ்ட்ரி எல்லாம் பார்த்துட்டு போவோம், அது வேற மாதிரி. இது வந்து ஒரு சர்ப்ரைஸா இருக்கட்டுமே, அழைச்சிட்டு போறா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சித்திங்கிறதுனால we don't doubt any இது இல்லையா, அவங்களோட போயாச்சு. ஈரோட்லேருந்து ஒரு ஃபோர் ஹவர்ஸ் நம்ம போயிருக்கோம், ட்ராவல் பண்ணோம் கேப்ல. அப்போ வந்து நடுப்புற சங்ககிரி கோவில் அதெல்லாம் கூட பார்த்துருப்போம். அந்த வீடியோஸ்லாம் வரும், கொஞ்சம் பொறுமையா இருங்க, கொஞ்சம் லேட்டாகுது பட் வந்துடும். பெண்ணாடம் அப்படிங்கிற இடம், அந்த இடத்துல ஒரு சிவனோட கோவில் இருக்கு. இதை பத்தி எனக்கு அந்த டயத்துல போற டயத்துல எனக்கு ஒன்றும் இன்ஃபர்மேஷன் தெரியாது ஜாஸ்தி. அங்க போன உள்ள நுழைஞ்ச உடனே கும்பாபிஷேகம் வந்து பிப்ரவரி பத்தாம் தேதி நடக்கிறதுக்கு இருக்கு. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி நடக்க உள்ளது. உங்களால முடிஞ்ச கான்ட்ரிபியூஷனை நீங்க டைரக்டா கோயிலுக்கு பண்ணுங்க, சரியா? ஏன்னா சிவன் சொத்து அப்படின்னு சொல்லிட்டு சிவனுக்கு நீங்க எது கொடுக்கணுமோ அது டைரக்டா கொடுக்கணும். ஆஹ் இப்ப என்னன்னா, நாங்க கோயிலுக்குள்ள நுழைஞ்சோடனே அந்த அந்த கும்பம், அந்த வெளியில இருக்கிற கோபுரம் அதெல்லாம் வந்து கிரீன் கலர் துணியை வச்சு அந்த கும்பாபிஷேகம் வேலை நடந்துட்டு இருக்குங்கிறதுனால அதெல்லாம் பார்த்தோம் நம்ம. அது உள்ள நுழைஞ்ச உடனே நந்தி வந்து நம்மளை ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தார்.
என்னடா அது, நம்ம கோயிலெல்லாம் போனா சிவனுக்கு முன்னாடி nandi இருக்கும், சிவன் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம், நம்மளுக்கு நந்தியோட பேக் சைடு தான் தெரியும். இது எப்படி அது நம்மளுக்கு முன்னாடி நம்மளை வந்து எதிர்பார்த்து நிற்கிற மாதிரி எப்படி எப்படி அது மனசுல பார்த்த உடனே டக்குன்னு ஏதாவது படிச்சுன்னு தப்பா இருந்தா பட்டுறது இல்லையா? இது என்னது nandi இப்படி இருக்கு, நம்ம என்ன இந்த பக்கமா வந்துட்டோமா, இல்ல வேற ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு கேள்வி கேட்டுட்டே போயிட்டு இருக்கேன் நான். அதாவது எத்தாப்புல வரவாளுக்கெல்லாம் கேள்வி, எங்க சித்தி நாங்க போயிட்டு இருக்கோம், அதுல கேள்வி கேட்டுட்டு போயிட்டு. அப்ப பார்த்தா நந்தவனம் சூப்பரா இருந்தது. நிறைய குட்டி குட்டியா இருக்கு, பட் வளர்ந்துருக்கு. அது நல்ல பெரிய இடமா இருந்தது. அதுக்கப்புறம் உள்ள போன உடனே நம்மளுக்கு வந்து துவாரபாலகர் ரெண்டு பேரும் ஃபேஸிங் ஈச் அதரா இருந்தாங்க. இது என்னடா அது, பெருமாள் இங்க இருக்காருன்னா பெருமாளுக்கு வெளியில நம்ம துவாரபாலகர் நம்மளை ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பார். ஆனா இங்க வந்து இப்படி இருக்கு, பிறகு ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு இருக்கா, அவரோட பர்மிஷனையும் வாங்கிட்டு தான் நம்ம உள்ள போனோமா அப்படிங்கிற ஒரு டவுட். என்ன இது, இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா, நம்ம கோவில் நம்ம தெரிஞ்சுக்காம எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அது எனக்கு உள்ள நுழையறதுக்குள்ளேயே ஒரு பத்து பதினஞ்சு கேள்வி வந்துருது. இது ஏன் இப்படி இருக்கு, இது ஏன் இப்படி இருக்கு, இதுக்கு பின்னாடி என்ன ரீசன், இதுக்கு பின்னாடி என்ன. அதுக்கப்புறம் பொறுமையா நாங்க முன்னாடியே போயிட்டோம். அவசர அவசரமா போய் ஜஸ்ட் போயிட்டு ச சன்னதியில பார்த்து திரும்பி வர ஆள் இல்லைன்னா சுத்தி ஒரு பிரகாரத்தை எல்லாத்தையும் பார்த்து நின்று நிதானமா பார்த்தா என்னம்மா வேலை பண்ணியிருக்காங்க. கலைநுட்ப வேலைகள்லாம் பெயிண்டிங்கா இருக்கட்டும், இல்லை ஆர்ட் அந்த கிராஃப்ட்ஸ்மேன்ஷிப்னு சொல்லுவாங்க அதுவா இருக்கட்டும். இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு பிள்ளையார் சிலை வெளியே பிரகாரத்துல ஒரு பிள்ளையாரோட சிலை இருக்கு. அது கையில மோதகமும் அது கையில வந்து அழகா அந்த பழங்கள்லாம் கூட நேச்சுரலா இருக்கிற மாதிரி பெயிண்ட் பண்ணி வச்சிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்காது. நீங்க கண்டிப்பா ஒரு டைம் கிடைச்சா ஒரு ஒன் ஹவர் அங்க இருக்கிற மாதிரி போங்க. இதோ போயிட்டு இதோ வந்துடுறேன்ட்டு போகாதீங்க. டாக்ஸின்னா அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிட்டே போங்க, சரியா? ஃபோர் ஹவர்ஸ் ஃப்ரம் ஈரோடு, அங்கே ஒரு ஒன் ஹவர். இது நினைப்ப எங்களுக்கு ரொம்ப நாள் மார்னிங் அப்பதான் நான் வந்து டெல்லியிலேருந்தோ பெங்களூர்லேருந்தோ வந்துட்டு இருந்தேன். அதனால டிராவலோட இது வேற, டக்குன்னு உடுப்பியில போய் ஒரு காஃபி வேற சாப்பிட்டு வந்தோம், தலைவலி இல்லாம இருக்கணும், அதுவும் பண்ணோம் நாங்கள். அதுக்கப்புறமா அங்கே இருந்தோம் ஒரு one one and half hours we spend some good time there. உட்காந்து பாடெல்லாம் பாடிட்டு சஹஸ்ரநாமம்லாம் சொல்லிட்டு லிங்காஷ்டகம் சொல்லிட்டு அங்கே அம்மன் கோயிலில் வந்து அம்மனோட சன்னதியில வந்து அம்மனுக்கு வேணுங்கிற பாடெல்லாம் பாடிட்டு நிதானமாக தான் வெளில வந்தோம். இந்த கோவிலை பற்றிய ஃபுல் டீட்டெயில்ஸ் எடுக்கணும். எவ்வளோ பேர் அந்த கோவிலில் பாடியிருக்கா, நிறைய விஷயம் இருக்கு, ஒன்னொன்னா பார்க்கலாம். Stay connected. Radhe Krishna.
கோசாலை நந்தவனம் என்ட்ரன்ஸில் ப்ளஸ் ஆ ப்ளஸ் டம். இது வந்து இதோட ச இதோட ஃபுல் ஃபார்ம் என்ன, இந்த கோயிலோட சிறப்பு என்னன்னு நம்ம ஃபுல் வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்து ஈரோடு பக்கத்தில் இருக்கிற கோவில். இது அங்கேருந்து ஒரு ஃபோர் ஹவர்ஸ் டிரைவில் வரோம் நாங்கள். இந்த கோயிலோட முழு ஹிஸ்ட்ரி பார்த்துக்கோங்க. பிரளய காலத்துலேருந்து தொடர்புடைய கோவில். நீங்களும் வந்து அவ அவசியமாக தரிசனம் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இங்கே கோவிலில் நிறைய கைங்கரியம் நடக்கிறது. உங்களுக்கு நல்ல ஸ்கோப் ஆஃப் கான்ட்ரிபியூஷன் இருக்குது. ஸோ வந்து உங்களால் முடிஞ்ச கைங்கரியத்தை கோயிலுக்காக பண்ணுங்கள். நன்றி. ராதே கிருஷ்ணா. இன்னைக்கு வந்து அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி, ஆடி மாதம், சாய் ரக்ஷ நேரம். நந்தியோட தரிசனம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த நந்தி வந்து எல்லா கோவிலையும் சிவபெருமானை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கும். பட் இந்த கோயிலில் மட்டும் பலிபீடத்தை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கு. இதுக்கு ஒரு தனி கதையே இருக்கு. இது என்ன கதைங்கிறது.